வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக இப்போ நம்ம விக்ரம் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டில் இருக்காரு. சர்ப்ரைஸ் கொடுக்க நம்ம இனியாவும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் தாங்க இங்கே ட்விஸ்ட் மேலே ட்விஸ்ட்டாக இருக்க போது. கரெக்டாக நம்ம இனியா இருக்காங்களா, அவங்க இருந்து உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி தான் நடந்துருச்சு, இது வந்து மாமனாருக்கு தெரியாது, இந்த விஷயம் தெரியவும் கூடாது, ஏன் நம்ம பிள்ளைய அவங்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் வாக்குறுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டது உடனே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் திருத்தன்னு முழிக்கிறாரு. யாரோ ஒருத்தருக்கு என் புள்ளைய கொடுக்கறதுக்கு என்ன அவசியம், நான் என் புள்ளைய யாருக்குமே நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் ஒரே வாரத்தில் பிடிச்ச புடிவா சொல்லிடுறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம இனியா இருந்தானே, என் அக்கா பாவங்க எல்லாம் அவ செத்துருவா, எனக்கு வேற என்ன வாக்குறுதி கொடுக்குதுன்னு அந்த சமயத்தில் எனக்கு புரியல தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது உன் பிரச்சனை, அதை வந்து என்கிட்ட இழுக்காத, இது நம்ம புள்ள, நம்ம புள்ளைய நான் யாருக்கும் கொடுக்கவும் மாட்டேன், எதுக்காகவும் நான் அந்த இதை விஷயத்தை ஒத்துக்கவும் மாட்டேன், இது அவ பிரச்சனை அவளே அதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில் சொல்லிடுறாங்க. இதை கேட்டதை நம்ம இனியா இருந்தாலும் ரொம்பவே கண்ணீர் மல்க அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. ஹாஸ்பிட்டல் போயிட்டு டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு போறாங்க யாழினியை. அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம யாழினியோட மாமியார், அதாவது நம்ம இனியாவோட மாமியார் என்ன கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்ன இனியா ஒத்துக்கு நான் புருஷன் என்ன சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணு கலங்கின கண்ணோட கேட்குறாங்க. எந்த ஒரு தகப்பனும் நல்லா தகப்பனும் தான் புள்ளைய வேற ஒருத்தருக்கு கொடுக்கறதுக்கு ஒத்துக்க மாட்டாரு, அவரும் ஒத்துக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம யாழினி வந்து ஐயோ ஐயோன்னு சொல்லிட்டு நெஞ்ச பட பட படன்னு அடிச்சுறாங்க. எனக்கு நீ சத்தியம் கொடுத்துருக்க இனியா, நீ எனக்கு சத்தியம் கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, நான் என்ன பண்ணட்டும், இது நான் ஒருத்தர் எடுக்கிற முடிவு இல்லை, அந்த சமயத்துல உன்னை சமாதானப்படுத்த எனக்கு வேற வழியும் தெரியல, நான் ஒத்துக்கிட்டாலும் எல்லாரும் ஒத்துக்கணும்ல, இதுக்கு அவருக்கும் இது இருக்கு, இது வந்து என்னோட தனிப்பட்ட விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. என்ன பண்றதுங்க, எந்த ஒரு பொண்ணா இருந்தாலும் அப்படிதான் சொல்லுவா, வேற வழி இல்லை அந்த இடத்துல அந்த சுச்சுவேஷன்ல இப்படிதான் இருந்தாகணும், இப்படிதான் வாழ்க்கை அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். எதார்த்தமே தெரியாம நாமே எல்லாத்தையும் ஒரு பக்கம் தவறா புரிஞ்சிருந்தா அது யாருக்குமே யாரும் பொறுப்பாக முடியாது. அதனால இதை ரொம்பவே கிளியரா அழகா சொல்லி விட்டு போயிடுறாங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் ரொட்டேஷன் ஆகி போயின்னு இருக்க, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம யாழினி இருக்காங்களா, அவங்க இருந்தோன்னு அந்த இடத்துல கத்தி இருக்கு, அந்த கத்தி எடுத்து கழுத்துல வச்சுறாங்க. இனியா நீ மட்டும் ஒத்துக்கல, அடுத்த செகண்டே நான் செத்துருவேன் இனியா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மிரட்ட ஆரம்பிக்க. அந்த இடத்துக்கு நம்ம விக்ரமும் வந்துடுறாரு, அவங்க அப்பாவும் கூட்டிட்டு வந்துடுறாரு. நடந்த விஷயம் எல்லாமே கேள்விப்பட்டு உடனே யார் இந்த வேலையை பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, அவ்வளோ சும்மா விட மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, இவளே அந்த வீட்டில் இருக்குமா, உனக்கு என்னம்மா, நீ என்னோட சின்ன பையன் புள்ள, நீ தாராளமாக இருக்கலாம், உன்னை நான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டேன், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் இன்னொரு குழந்தை பெற்றுக்கலாம் எப்போ இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சிரிச்ச முகத்தோட சொல்லிடுறாரு. ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு வன்மமான முகம் இருக்கு. அதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் தாங்க. விக்ரம் வீட்டுல இருந்து கூட்டின்னு வரும்போதே அவரை மிரட்டி கூட்டின்னு வந்திருக்காரு. உன் தங்கச்சிக்கிறால அவதான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிட்டு அடிச்சு அவர்கிட்ட இருந்து உண்மையை வர வச்சிடறாங்க. அவ்வளோ உண்மையை எல்லாமே சொல்லிட்டு இருக்கா. இப்போ வந்து நீ மட்டும் இந்த உண்மையை ஒத்துக்கல, வந்து அந்த இடத்துல அந்த மாதிரி பேசல, உன் தங்கச்சி அடுத்த செகண்டே அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சு கும்மு கும்மு கும்முன்னு ஊமகத்தை குத்தி அதுக்கப்புறம் நீயும் காரணம்னு சொல்லிட்டு உன்னையும் அரெஸ்ட் பண்றேன், நீ தேவையில்லாத வச்சுக்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தை சொல்லிடுறாரு. உடனே அதை கேட்டது வேற வழி இல்லாம சரி நம்ம இப்போதைக்கு எதுவும் பேசக்கூடாது, நம்ம எது பேசினாலும் தப்பாக தான் படும், அதனால வாயை மூடின்னு கம்முனுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்துறாரு. இது ஒரு நல்ல விஷயம்னு எனக்கும் தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். வந்தனம் பர்கெத்தருக்கு.